இந்த வெர்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று, மூணு ஓனர், டீசல் வண்டி. இது வந்து தீபாவளி அன்றைக்கி நான் கொடுத்த வண்டி இது கஸ்டமருக்கு. இந்த கஸ்டமர் என்ன பண்ணிட்டாரு, வண்டி உள்ளே போய் இன்டீரியர் எல்லாம் ரெடி பண்ணிட்டார். உள்ளே இன்டீரியரு செட்டு எல்லாமே சூப்பராக போட்டார் ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு. என்ன பண்ணிட்டார், ஆயில் சர்வீஸ் பண்ணாமல் விட்டார். ஏன் சார் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு வண்டியை வந்து தண்ணி இல்லாமல் ஓட்டிட்டார். வண்டி வண்டி ரெண்டு கண்டிஷனில் இருக்குது, எட்டு சவுண்டு மட்டும் இருக்கும். சரிங்களா? வண்டி விலை வந்து ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். வண்டி லொக்கேஷன் ஆவடியில் பார்க்கணும். வண்டி ரெண்டு கண்டிஷனில் இருக்கும். வண்டி அடிப்படாத வண்டி, ஒரு ஜாட்டியாக இருக்கும். எட்டு மட்டும் கம்ப்ளைண்ட் இருக்குது. ரெண்டு லட்ச ரூபா சொன்ன வண்டியை ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். கிட்ட போனால் ஒன்று ரெண்டை கம்மி பண்ணி வாங்கி தரலாம். நன்றி. சென்னை.